இந்த பக்கம் திரும்பி பாரு லூசி. லூசி திரும்ப மாட்டியா இந்த பக்கம்? உன்னை கால் அமுக்க சொன்னேன் நான் இப்போ. ஆமாம், அப்படி அமுக்கி விட்டுட்டு உக்காந்துருக்க. ஆ, கூப்பிட்டேனே உன்னை இப்போ நான் மேலே கால் அமுக்க சொல்லி. ஆ, அமுக்கி விட்டுட்டு உக்காந்துருக்க. ஆ, திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிற. ஐயோ. ஆ, அப்புறம் ஆ என்ன சத்தியாகிரகம் பண்ணாலும் கீழே உன்னை வெளியில் அனுப்ப மாட்டேன். நீ கால் அமுக்குனாலும் சரி, கை அமுக்குனாலும் சரி, உன்னை நான் அனுப்ப மாட்டேன் கீழே. நீ போய் சண்டை போடுற வேறு பூனையோட, சரியா? என்ன ரோசி, இங்கே பாரு, அம்மா பாரு. நீ வேக வேகமாக அமுக்குனாலும் சரி, இங்கே பார்த்துக்கோ, அம்மா பார்த்துக்கோ. அம்மா பாரு, பார்க்க மாட்டியா? அவ்வளோ கோவமாக இருக்கியா நீ? இரு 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 இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இரு. எனக்கு என்ன நட்டம்? உனக்கு தான் நட்டம்.